தேவனுடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த அபிஷேக கூட்டத்துக்கு வந்திருந்த உங்களையும் இதை காண்கின்ற தேவனுடைய பிள்ளை ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் வரவே வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த அபிஷேக கூட்டம் என்பது ஆவியானவர் நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்விலே நம்மளை நடத்த வேண்டும் என்பதற்காக தான் நம்ம இந்த இடத்துக்கு நம்ம கூடி வந்திருக்கோம். இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நாற்பது நாள் இந்த பூமியிலே உலாவி ஒவ்வொருத்தரும் நான் உயிர்த்தெழுந்தேன் என்பதை ஒவ்வொரு ஜனங்களிடம் காண்பித்து அவர் பரமேறி போனார். அல்லேலூயா. அதுக்கு பிறகு சொன்னாரு, நீங்க எருசலேமில் போய் பத்து நாள் நீங்க காத்திருங்க, நீங்க காத்து இருக்கும்போது உங்களுக்கு அபிஷேகம் வரும், உங்களுக்கு தேற்றரவாளனை உனக்கு தருவேன் என்று சொன்னார். அல்லேலூயா. அதே மாதிரி தேற்றரவாளன் அன்றைக்கு பெந்தெகோஸ்தே நாளிலே வந்து இறங்கினார். அதே ஆவியானவர் இன்றும் நமக்கு வந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம வந்திருக்கிற இப்ப இந்த இடத்துல ந-, ஒரு சிலர் ஒரு சிலர் அபிஷேகம் பெற்றவங்களா இருக்கீங்க, ஒரு சிலர் அபிஷேகம் பெறாதவங்களா இருக்கீங்க. ஆ, ஆண்டவர் இன்றைக்கு எல்லாருக்கும் ஆண்டவர் அபிஷேக வல்லமையை அளித்து ஒரு அக்கினி அபிஷேகத்தை கொடுத்து ஆண்டவர் நடத்த போகிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் நம்ம, நம்ம மேலே வைத்து ஆலோசனை கொண்டு இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாரு, நான் பரலோகத்துக்கு போயிட்டேன் போறேன், இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொரு சந்ததியும், அதாவது இயேசு கிறிஸ்து காலத்துக்கு அப்புறம் இந்த பூமி எத்தனை காலம் இருக்குமோ அத்தனை காலத்துல உள்ள மக்களையும் தேற்றி ஆற்றி தேற்றி பரலோகத்துக்கு கொண்டு போறது பரிசுத்த ஆவியானவருடைய வேலை. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட இருந்து இருக்க வேண்டியிருக்கு. அப்படின்னா நமக்கு கண்டிப்பா பரிசுத்த ஆவியான நம்ம கூட இருக்கிறாரானா இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ப-, ஏற்று சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ற எல்லா மனிதனுக்கும் கூடவே இருந்து பரிசுத்த ஆவியான வழி நடத்துகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் ஆவியானவர் இல்லாம ஒரு கிறிஸ்தவங்கள் நடக்கவே முடியாது. அது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதான ஒரு மனிதன் கண்டிப்பா ஆவியானவர் அந்த நிமிடத்திலே இயேசு கிறிஸ்து அவருடைய நம்மளுடைய பாவத்தை மன்னித்து அவரை ஏற்றுக்கொண்ட அடுத்த நிமிஷமே பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு கூட இருந்து நம்ம மேலே கண்ணை வைத்து ஆலோசனை கொடுக்கிற தேவனாய் கடந்து வருகிறார். அப்புறம் இப்ப எதுக்குங்க நமக்கு அபிஷேகம் தேவை இருக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம பக்கத்துல இருந்து வழி நடத்துகிற இந்த ஆவியானவர் நம்ம நம்ம சரீரத்துக்குள்ளே, ஆவி ஆத்மா சரீரத்துக்குள்ளே இருந்து நம்மளை நடத்தும்படியாக பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நாம என்ன செய்ய போறோம், பெற்றுக்கொள்கிறோம். அல்லேலூயா. அது ஒரு முக்கியமான ஒரு அபிஷேகமாய் காணப்படுகிறது. நீங்க எப்படி ஜலத்தினால அபிஷேகம் பெறுகிறோமோ அதே போல அக்னினால பரிசுத்த ஆவியான ஒரு அபிஷேகம் மூலயமா ஒரு ஞான ஸ்நானம் நம்ம பெறுகிறோம். அது நம்ம வேதத்துல நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. நம்ம சரீரத்துக்குள்ளே இருந்து நம்மளை ஒவ்வொரு விதத்திலையும் நம்மளுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒழுங்குபடுத்தி அந்த இடத்துல அவர் பரலோகத்துக்கு போ பரலோகத்துக்கு போறபடியாக அந்த காரியத்துல ஆண்டவர் செய்கிறார். அல்லேலூயா. நம்ம பரலோகத்துக்கு போறது இங்க இருந்து நம்ம ஃப்ளைட்டு பிடிச்சி போற போறது இல்லை, நம்ம வந்து ஜெட்டு பிடிச்சிட்டு போற காரியமும் கிடையாது. பரலோகத்துக்கு போறது ஒரு நொடி பொழுதுல பறந்து போறதான ஒரு சுபாவம். அல்லேலூயா. அந்த நொடி பொழுதுல ஆவியும் மனவாட்டியும் வா வா அப்படிங்கிற ஒரு சத்தம் தான் அந்த நேரத்துல நம்ம கேட்கும். அந்த சத்தம் கேட்ட உடனே நம்ம பறந்து போக வேண்டும். அதற்கு நம்ம சரீரம் இடையூறாய் இருக்காதபடிக்கு அந்த சரீரத்தின் வல்லமை அழிக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். புரிஞ்சுதான்? நம்ம பறந்து பரலோகத்துக்கு போறதுக்கு நம்ம சரீரம் என்ன செய்யும்? சில நேரத்துல சரீரத்தின் செய்கைகள் என்ன செய்யும்? பாரமா இருக்கும், பாரமா இருக்கும். அது நம்மளை பறக்க விடாதபடிக்கு தடை பண்ணும். அல்லேலூயா. அப்போ நம்ம இந்த பூமியிலே வாழ்கின்ற ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு காலத்திலையும் இந்த அபிஷேக கூட்டத்திலையும் கூட நம்ம ஒப்பு கொடுக்கும் போது நம்ம மாம்சத்தில் இருக்க சரீரத்தில் இருக்கதான அந்த பாரத்தை செய்கையை அதை அழிக்கும். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் இந்த மாம்சத்தினுடைய செய்கையை நம்ம அழிக்கப்படும் போது நாம லகுவாய் மாறுவோம். லகுவாய் மாறும்போது ஆவியும் மனவாட்டியும் எப்பொழுது வா வான்னு என்று கூப்பிடும் போது அந்த நிமிஷத்தை தானே நாம் என்ன செய்ய போறோம்? பறந்து செல்ல போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆவியானவரை பற்றி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லாரும் நினைக்கிற மாதிரி அபிஷேகம் வந்துட்டா நமக்கு உண்டான எல்லாவற்றையும் மாற்றப்படும். நம்முடைய செய்கைகள், ஆசீர்வாதங்கள், தடை தடைகள் எல்லாவற்றும் நமக்கு மாற்றப்படும் அப்படிங்கிறனால நிறைய பேர் அபிஷேகத்துக்கு ரொம்ப வருவாங்க. சில பேர் அபிஷேகம்னு சொன்னா அற்புதம் அடையாளம் நடக்கிறது அபிஷேகத்தினால.
வரம் இருக்கும். அப்போ அதுக்காகவா நம்ம பிரபலமாயிடலாம், அதனால நம்ம அபிஷேகம் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாஞ்சிப்பது உண்டு. அநேகர் அவங்களுடைய தேவைகளுக்காக அபிஷேகத்தை வாஞ்சிப்பது உண்டு. ஆனா ஆவியானவர் அப்படி அல்ல. அவர் அவர் சித்தத்தின்படியே அவர் சொல்லுகிறபடியே நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் அபி பூரணமான ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நாம இன்னைக்கு அபிஷேகத்தை நம்ம வாங்க போறோம். ஆண்டவருடைய சித்தத்தின்படியே வழி நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிறவங்களுக்கு தேவன் வழி நடத்துகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போறோம். நம்ம வாழ்க்கையில ஒரு பயத்திலிருந்து நமக்கு விடுதலை ஆண்டவர் தரப்போகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். பயத்திலிருந்து நமக்கு விடுதலை தரப்போகிறார். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம வேத வசனங்கள் எல்லாம் தெரியும். நம்ம ரொம்ப டீப்பா வேத வசனத்தை நான் வந்து இப்போ உங்களுக்கு சொல்ல போறதில்ல. நம்ம சாதாரண பிராக்டிக்கலா நடக்கிறதான பயத்திலிருந்து நம்ம எப்படி விடுதலை ஆக்க போறோம், பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன உதவி செய்ய போறோம், நம்ம எப்படி ஒப்பு கொடுக்க போறோங்கிற மட்டும் தான் பார்க்க போறோம். அல்லேலூயா. நமக்கு தெரியும், மனுஷனுக்கு பயப்படுற பயம் என்ன செய்யப்படும்? கண்ணியே வருவிக்கும். நீங்க மனுஷனுக்கு பயந்தீங்கன்னா அது வந்து என்னவா மாறும்னா அது கண்ணியாய் அது மாறிவிடும் என்பது நமக்கு தெரியும். நீங்க வெளிப்படுத்த கடைசியில நீங்க எடுத்து போனீங்கன்னா இரண்டாம் அக்னியும் கந்தகமான இரண்டாம் ம-, மரணத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும்னா முதல் எடுத்த உடனே யாரு, யாரு எந்த லிஸ்ட்ல அந்த யார் இருப்பா? பயப்படுகிறவர்கள். அல்லேலூயா. பாவம் செய்தவர்கள், விக்கிர ஆராதனை செய்தவர்கள், வேசித்தனம் செய்தவர்கள் அப்படின்னு அதுல சொல்லப்பட்டிருந்தாலும் முதலாவது சொல்லப்பட்டது எது? பயம். அல்லேலூயா. நீங்க எப்படி ஒரு பாய பாவம் செய்து ஒரு அசுத்த கரையோடு வந்து ஆண்டவருடைய சமூகத்துல கெஞ்சி கூத்தாடி ஆண்டவரே இந்த பாவத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்குங்கன்னு கெஞ்சுறீங்களோ, அதே மாதிரி பயத்திலிருந்தும் நீங்க என்னை விடுதலை ஆக்குங்கன்னு சொல்லும் போதுதான் தேவன் அந்த பயத்திலிருந்து வருகிறார். அல்லேலூயா. ஆனா நிறைய பேரு, நிறைய பேரு என்ன செய்வாங்கன்னா இந்த பயம் என்பதை அந்த சாதாரணமா இந்த பயத்தை வந்து ரொம்ப சர்வ சாதாரணமா லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிருவாங்க. ஆனா உண்மையிலே அப்படி கிடையாது பிரியமானவர்களே. பிரியமானவர்களே, அது கிடையாது. நீங்க பொது இடத்துல வேணா, பொதுவான இடத்துல வேணா, சபையில வேணா எனக்கு நான் பயமே கிடையாதுன்னு சொல்லலாம். அது உண்மைதான். அது வெளிப்புறமா நீங்க பார்க்கும்போது ஒரு ஆணா இருந்தாலும் நான் ஆணாதிக்க நான் பயந்தவேன்னு சொன்னா எப்படி சொல்றது? அது, அது எனக்கு ஒரு பிரிஸ்டிஜ். அது உண்மைதான். ஒரு, ஒரு, ஒரு ஆண் வந்து நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு அவங்க அந்த ஆளுமைக்கு குறைஞ்சதா தெரியும். அது உண்மைதான். அதே ஒரு பெண், பெண்ணா இருந்தாலும் தான் ஒரு பயம்னு சொன்னா அது வந்து ரொம்ப கீழே இருக்க மாதிரி பயந்தவங்க அப்படின்னு நினைச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சு நான் இ-, நான் பயப்படவே இல்லை அப்படின்னு நினைப்பது உண்டு எல்லாருமே. பொதுவா எல்லாருமே பொதுவான இடத்துல நான் பய-, நான் பயந்ததே கிடையாது, நான் பயந்ததே கிடையாது அப்படின்னு என்று சொல்வது உண்டு. ஆனா உண்மையிலேயே அந்தந்த சூழ்நிலை வரும்போது அந்தந்த சூழ்நிலை வரும்போது அந்த அவங்களுக்குள்ள சோதனைகள் வரும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா பயப்படுவாங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கு தான் இன்றைக்கு ஆவியானவர் நம்மளுக்கு பயத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை தருகிறார். நமக்கு நிறைய பயம் இருக்கலாம், இப்போ பிள்ளைகளை குறித்து பயமா இருக்கலாம், எதிர்காலத்தை குறித்து பயமா இருக்கலாம், திருமண காரியத்துக்கு பயமா இருக்கலாம், குழந்தை காரியத்துக்கு பயமா இருக்கலாம், வேலை காரியத்துக்கு, தொழில் காரியத்துக்கு தருவேன் என்று வாக்குத்தத்தம் சொன்னவங்க தராம இருந்தா பயமா இருக்கலாம். வாக்குத்தத்தம் செய்து குமாரனை பெறுவாய் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் சொன்னது தாமதமானாலும் நமக்கு பயமா இருக்கலாம். அல்லேலூயா. பயம் என்பது நம்ம கிறிஸ்தவ ஜீவனத்துக்கு பயம் என்பது எல்லா மனிதனையும் பிசாசு கொண்டு வர்றதான ஒரு பெரிய ஆயுதம் அது. அல்லேலூயா. பிசாசுக்கு ஒரே ஒரு பயம், கீழே தள்ளுவதற்கு, கிறிஸ்தவ ஜனங்களை கீழே தள்ளுவதற்கு வேற எந்த இடமே கிடையாதுங்க, எந்த இடமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அவன் கீழே தள்ளுவதற்கு ஒரு இடத்தை வைக்கிறதாம், அந்த இடம்தான் பயம். அல்லேலூயா. எப்பேற்பட்ட மனுஷனையும் ஒரு பயமுறுத்தி அவனை கீழே வச்சு அழ வச்சு முடிஞ்ச ஆண்டவரையே விரோதமாய் அவனை முறுமுறுக்க வச்சு கீழே விழ வச்சு ஆண்டவருக்கு விரோதமா முறுமுறுக்க வச்சு கீழே வச்சு ஆண்டவருக்கும் அவர்களுக்கும் உண்டான பகையை உண்டாக்கும்படியான பிசாசு நிறைய காரியத்தை செய்து விடுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம பயத்திலிருந்து ஒரு காரியத்தை நம்ம வெளியா நம்ம விடுதலையாக்க போகிறோம். நீங்க ரோமரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டுல இருந்து பதினாறு வரைக்கும் படிங்க பார்ப்போம்.
ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல.
ம். ம்.
மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள். ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பு கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியினோடே கூட சாட்சி கொடுக்கிறார்.
நாம ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே மாம்சத்தின்படி நடக்கிற பிள்ளைகளாய் கிடையாது. அல்லேலூயா. திரும்பி நம்ம மாம்சத்தின்படி நடந்து கடனாளி கிடையாது. அதனால்தான் சொல்ல, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழை அழித்தால் பிழைப்பீர்கள். அல்லேலூயா. இந்த இடத்துல தான் ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய வருகிறார். ஆவியான சரீரத்தின் செய்கைகளை அழிக்க முடியாது. ஏன்னா அந்த சரீரத்துல நிறைய விஷயங்கள் வரும். பொய் பொய் வந்து நம்ம நான் கடந்த நாட்கள்ல நிறைய பார்க்குறோம். பொய் இருக்கும், பொறாமை இருக்கும், கோபம் இருக்கும். இந்த சரீரத்துல என்னவா இருக்கு? இன்னைக்கு பயமும் இருக்கிறது. அல்லேலூயா. இந்த இடத்துல ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார், திரும்பவும் பயப்படுகிறதுக்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆண்டவர் நமக்கு ஒரு பயத்திலிருந்து பாவத்திலிருந்து முழுமையா நம்மளை வந்து விடுதலை ஆக்கிட்டார். முழுமையா விடுதலை ஆக்கிட்டார். நம்மளுக்கு முழுமையா விடுதலை ஆக்கிட்டார். முழுமையா விடுதலை ஆக்கப்பட்டதான ஒரு மனிதனுக்கு திரும்பவும் அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நல்லா முயற்சி பண்ணிங்க. அங்க நல்லா ஞானஸ்நானம் பெற்ற ஒரு ம-, மனிதனா இருக்கலாம், ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கிற ஒரு மனிதனா இருக்கலாம், அபிஷேகம் பெற்ற ஒரு மனிதனா இருக்கலாம். அல்லேலூயா. அத வேதம் அதை தான் சொல்லுது, திரும்பவும் நீங்கள் பயப்படுவதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல். அல்லேலூயா. நீங்க திரும்பவும் நீங்க பயந்தீங்கன்னா, திரும்ப திரும்ப நீங்க பயந்தீங்கன்னா அது எங்க போய் சங்கிலி வைக்கும்? அடிமைத்தனத்தின் ஆவி. அடிமைத்தனம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பாவம். எப்படி பாவத்தை அடிமைத்தனம், பாவத்துல அடிமையா இருக்காங்க அப்படித்தானே சொல்லுவாங்க எல்லாருமே, பாவத்துக்கு அடிமையா இருக்காங்க. அதே மாதிரிதான் சொல்றாரு, பயப்படுவதற்கு அடிமைத்தனம். அல்லேலூயா. அது உங்களுக்கு சங்கிலி போட்டுரும். இங்க திரும்ப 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 பயத்துக்கு நீங்க கொண்டாந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களை சங்கிலியே போட வைக்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் பெரியவர், அவருடைய நாமம் ம-, மகிமைப்படுவதாக. நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் சில, சில, சில மனிதர்கிட்ட நான் ப-, நான், நான் பேசுவது உண்டு. அஹ் சில சகோதர சகோதரிகள் என்னோடு கூட, அஹ், என்னோடு கூட வாட்ஸ்அப்லேயோ ஃபோன்லேயோ பேசுவது உண்டு. பேசும்போது அவங்க சொல்ற காரியம் என்னன்னா, ஆஹ், அவங்க நல்லா ஒரு, ஒரு சகோதரி நல்லா ஊழியம் பண்ணி கொண்டிருந்ததான ஒரு சகோதரி, நல்ல ஊழியம் ப-, பண்ணி கொண்டிருக்கதான ஒரு சகோதரி, ஒரு சின்ன காரியம் தான், அது ஒன்றும் ஒரு பெரிய மேட்டர் இல்லை, ஒரு பெரிய காரியம் கிடையாது. ஆனா அந்த, அந்த பொண்ணுக்கு ஊழியம் செய்ய, செய்கிற ஒரு பொண்ணுக்கு ஒரு சின்ன காரியம்தான். அந்த சின்ன காரியத்துக்கு ஒரு பயத்தை கொடுக்கும். அந்த, அந்த பொண்ணுவால அடுத்த பகுதிக்கு போக முடியல. அந்த பொண்ணு சொல்லுது, நான் அடுத்த பகுதிக்கு நான் ஊழியம் தான் பண்றேன், ஆனா அடுத்த பகுதிக்கு என்னால போக முடியாதபடிக்கு இந்த பயம் என்னை தடுக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். எல்லா கிறிஸ்தவ ஜனங்களுக்கும் பிசாசு கொண்டு வரதான ஆயுதம் இந்த பயம். அல்லேலூயா. எந்த சூழ்நிலையாவது ஒரு பயத்தை உருவாக்கி அந்த பயத்தின் நிமித்தமாய் அவனை அடிமைப்படுத்தி அந்த பயத்தின் நிமித்தமாய் அவனை வந்து என்ன செய்ய வைக்கிறது, என்ன, என்ன செய்ய வைக்கிறது, முறுமுறுக்க வைத்து ஆண்டவருக்கும் நமக்கும் உண்டான ப-, இடைவெளியை பகையை உண்டாக்கும்படியான ஏற்பாடை பிசாசு பண்ணுகிறான். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இதை பற்றி நான் பயத்தை பற்றி நான் சொல்றதுன்னா நிறைய சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நம்ம குடும்பத்தை பற்றி, பிள்ளைகளை குறித்து, ஃபினான்ஸை குறித்து, தொழில், வேலைகள், ஓ-, திருமண காரியங்கள், குழந்தை காரியங்கள், எதிர்காலங்கள் எல்லாத்த குறிச்சும் பயத்தை குறித்து நிறைய காரியத்தை ஆ, பிசாசு பண்ணுவது உண்டு. நமக்கும் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி அனுதின வாழ்க்கையில பிராக்டிக்கல் லைஃப்ல நல்லா தெரியும் இந்த இடத்துல நம்ம பயப்படுறோம் அப்படிங்கிற விஷயம் தெரியும். இன்றைக்கு ஆவியானவர் ஒரே ஒரு காரியத்தை சொல்லி இந்த கூட்டத்தை, அ, முடித்து அடுத்து ஆவியானவர் அபிஷேகத்துக்காக நம்ம காத்திருக்க போறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அப்பொழுது அரசாங்கத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஆண்டவர் ரொம்ப தெளிவாக பேசுகிறார், ரொம்ப தெளிவாக பேசுகிறார். ஆஹ் ஆண்டவர் சொன்னார், லூக்கா, லூக்கா புஸ்தகத்தின் மூலியமாக ஆண்டவர் பேசினார். லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாம் வசனம், நீ கடைசி காசை கொடுத்து தீர்க்க மட்டும் இவ்விடத்தை விட்டு புறப்பட மாட்டாய் என்று ஆ-, உனக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். அதாவது எப்படின்னா, நான் ஆண்டவருக்கு, ஆண்டவருடைய சமூகத்துல, ஆஹ், ஆண்டவர் சொல்றார், நீ இந்த வேலையை விட்டுரு, நீ இந்த வேலையை விட்டுட்டு நீ என்னுடைய ஊழியத்தை, என்னுடைய வேலையை நீ பாரு அப்படின்னு சொன்னாரு. அப்போ ஆண்டவர் தான் அந்த வேலையை எனக்காக கொடுத்தாரு. என்னுடைய சாட்சி நீ பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் தான் அந்த வேலையை கொடுத்தார். சட்டத்திட்டத்தை மாற்றி அந்த வேலையை கொடுத்தார். அந்த வேலையை கொடுத்த மாத்திரமல்ல, ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தார், பிள்ளைகளை படிக்க வைத்தார், என்னை உயர்ந்த அந்தஸ்தில் வைத்தார், புற ஜாதிக்கு மத்தியில் உயர்த்தி வைத்தார், பெரிய அதிகாரியாகவும் மாற்றினார். அல்லேலூயா. ஆண்டவர் உன் என்னை சொந்த பந்தங்களுக்கு மத்தியிலும் மற்ற எல்லார் கண்களுக்கும் நான் எதிராளிகளுக்கு மத்தியிலும் நான் உயர்வான இடத்துல இருக்க முடியாமல் ஆண்டவர் காண செய்தார். அந்த நேரத்துல தான் ஆண்டவர் சொன்னார், இந்த வேலையை நீ விட்டுரு அப்படின்னு சொன்னார். நான் விடும்போது தான் விடும்போது நான் ரெண்டு பக்கம் இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அஹ் விடவா வேண்டாமா, விடவா வேண்டாமா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போடுவோமா பார்ப்போமா. ஏன்னா அரசாங்க சம்பளம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அரசாங்கத்துக்காக, அரசாங்கத்துக்கு வேலைக்காக ஒவ்வொரு ஒரு தனிப்பட்ட ம-, ஒரு சகோதர சகோதரி எவ்வளோ பாடுபடுவாங்கன்னு தெரியும், அஹ் எல்லாத்துக்கும் தெரியும். அல்லேலூயா. அரசாங்க வேலைங்கிறது ரொம்ப ஒரு பெரிய கனவு. அந்த கனவை, அஹ், விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொன்னா அவ்வளோ சீக்கிரம் இருதயம் பக்குவ மாட்டேங்குது. இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட நான் ஒப்பு கொடுத்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, ஆ, நீ வந்து திரும்பியும் நீ அந்த இடத்துல வேலை பார்க்கணும்னு நினைச்சேன்னா, நீ அரசாங்கத்துல நீ எத்தனை வருஷம் இருப்பியோ அத்தனை வருஷமும் நீ அரசாங்கத்தை சம்பாதித்த அனைத்து காசையும் கொடுத்து தீரு மட்டும் அதுல இருந்து நீ விடுதலை ஆக மாட்டாய். அல்லேலூயா. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? நீ அதை கொடுத்து எவ்வளவு காசு, அவ்வளவு காசு நீ கொடுத்து தீர்க்கும் அளவும் நீ அந்த இடத்துல இருந்து அப்புறம் வெளியே வரமாட்ட. அதாவது என்ன அர்த்தம்னா, அதுல இருந்து ஏதோ ஒரு விதத்துல நீ சம்பாதிச்ச காசு நஷ்டமாகி வெறுமனையா தான் நீ வெளியே வரப்போற அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த எச்சரிப்பை கேட்டு நான் வேலைக்கு வந்துட்டேன். வேலைக்கு வந்துட்டு உ-, உறவினர்கள் மத்தியில எல்லாத்துக்கும் வந்தேன். நம்ம ஏற்கனவே நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, நீ வேலை பார்த்துட்டு ஊழியம் பண்ண வேண்டியது தானே, எதுக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு பல பேர் பல யோசனைகள் செய்து கொண்டு இருந்தாங்க. நான் இருக்கிற வசிக்கிற இடத்துல ஒரு எங்களை நேசிக்கிறதான ஒரு சில சகோதர சகோதரி இருந்தாங்க. அந்த ஒரு சில சகோதரிக்கு மாத்திரம், ஆ, நாங்க, நாங்க என்ன செஞ்சோம்னா, அந்த ஒரு சில சகோதரிகளுக்கு மாத்திரம் நாங்க என்ன செஞ்சேன்னா, ஆ, இல்ல நாங்க வந்து வேலை, நான் வேலை விட்டுட்டேன், ஆண்டவருக்காக ஊழியத்துக்காக விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நாங்க தென்காசிக்கு வரணும். தென்காசிக்கு நான் வரணும். அங்க வேலை விட்டுட்டு அன்னைக்கு ஈவினிங் அந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வேலையை விட்டுட்டு நான் ம-, அன்னைக்கு கிளம்புனேன். இங்கே ஒன்றாந்தேதி டிசம்பர் ஒன்றாந்தேதி இங்கே ஊழியத்தை நாங்க ஆரம்பிச்சிட்டோம். அல்லேலூயா. அப்போ சொல்லும்போது அங்கே உள்ள ஒரு சில சகோதரிக்கு மட்டும் நான் சொன்னேன், ஆ, நான் வேலையை விடலை, டிரான்ஸ்ஃபருக்கு தான் நான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அல்லேலூயா. நான் டிரான்ஸ்ஃபருக்கு தான் நான் போகிறேன், நான் வேலையை விடலை, டிரான்ஸ்ஃபருக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில சகோதரர், ஆனால் எல்லாத்துக்கும் நான் சொல்ல, எல்லா ஒரு சில சகோதரருக்கு சகோதர சகோதரிக்கு மட்டும் சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு நாள் வந்து நான் அதே மாதிரி ஒன்றாந்தேதி வந்து இங்கே ஊழியத்தை ஆரம்பிச்சிட்டேன். ஊழியத்துக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். ஆண்டவரே எனக்கு நல்லா விடுதலை கொடுக்கணும் அப்படின்னு, விடுதலை எல்லாத்துக்கும் இங்கே வர்ற ஜனங்க எல்லாத்துக்கும் விடுதலை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு. அப்ப ஆண்டவர் சொன்னார், நீயே அடிமைத்தனத்தின் ஆவியில இருக்கல அப்படின்னார். நீயே எனக்கு அடிமைத்தனத்தின் ஆவியில இருக்கல அப்படின்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நானா ஆண்டவரே, நான் எத்தனை எனக்கு எத்தனை பாவங்களை நீங்க எடுத்து போட்டீங்க, எத்தனை விஷயத்தை நான் போட்டு இப்போ கூட அரசாங்கத்திலேருந்து என்னை கொண்டாந்து வெளியே கொண்டாந்துட்டீங்க ஆண்டவரே, நான் என் கட்டே இல்லை, எனக்கு எந்த கட்டுமே இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். ஆண்டவர் அப்பதான் சொன்னார், நீ பயந்து சில வார்த்தைகள் பேசணும், நீ பயப்படுற, நீ ஆண்டவருக்காக ஆண்டவருடைய ஊழியத்துக்காக ஊழியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு நீ பயப்படுற அப்படின்னு சொல்லி எனக்கு உணர்த்தினார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரர், இது ஒரு பாவம் கிடையாது பிரியமானவர்களே. ஊழியம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பெரிய பாவம் கிடையாது.
ஒரு பெரிய பாவம் கிடையாது. மிஞ்சி போனா என்ன சொல்லுவாங்க, நீ க சாப்பாடுக்கு என்ன பண்ணுவீங்க, கஷ்டப்படுவீங்க. சில பேர் என்ன செய்வாங்க, நீ ரோட்டுக்கு தான் ரோட்ல தான் பிச்சை எடுக்க போறீங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படிலாம் சொல்லிட்டாங்க, அப்படிலாம் சொல்லிட்டாங்க. சொந்த பந்தத்தை ஒரு குரூப் சொல்லிட்டாங்க. ஒரு சிலர் மதிக்கத்தக்கதான கனம் பெற்றதான ஒரு சில சகோதரியிட்ட சொல்வதற்கு பயந்தேன். அது நிமித்தமா ஆண்டவர் சொன்னார், நீ அடிமைத்தனத்துல அடிமைத்தனத்துல இருக்கிற அப்படின்னு. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சகோதரர், இன்றைக்கு ஆவியானவர் ஒரு காரியத்தை பயத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை ஆக்குகிறார். குறிப்பாக ஆண்டவருடைய காரியத்திலையும் ஆண்டவர் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று நான் ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறேன் என்று சொல்வதற்கும், இல்ல நான் ஆண்டவருடைய நான் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறேன் என்று சொல்வதற்கும் நீங்க பயப்படுவீர்களானால் தேவன் இன்றைக்கு ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் தருகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அபிஷேகத்தை தருகிறார். அந்த அபிஷேகம் இந்த பயத்திலிருந்து மிக பெரிதான விடுதலை ஆக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் காரியத்தை அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் பாருங்க, அப்ப அஞ்சாம் அதிகாரம் நாற்பதுல இருந்து படிங்க.
அவர்கள் அவனுடைய யோசனைக்கு உடன்பட்டு அப்போஸ்தலரை வரவழைத்து அடித்து இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாதென்று கட்டளையிட்டு அவர்களை விடுதலையாக்கினார்கள்.
ம் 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 ம்
அவருடைய நாமத்துக்காக தான் தாங்கள் அவமானப்படுவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்துவென்று பிரக- பிரசங்கித்தார்கள்.
ஆ ஆ ம் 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 அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். அன்னைக்கு சீஷர்களையும் அப்படிதான் அடிச்சாங்க. நீ ஏ இயேசுவை பற்றி சொல்லாத, இயேசுவை பற்றி பேசாத, இயேசுவை பற்றி சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அப்படி இப்ப அப்படி ரொம்ப துன்புறுத்துனாங்க. ஆனா அவங்க தைரியமாய் அப்படியா அடி பெற்றுக்கொண்டு அடி பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் வெளியே வந்து ஒவ்வொரு வீடு வீடாய் புறப்பட்டு இயேசுவை பற்றி சொன்னாங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவரை குறிச்சோ ஆண்டவருடைய நாமத்தை குறிச்சோ நீங்க ஞானஸ்நானம் பெற்றனால, ரட்சிப்பை பெற்றனால, அபிஷேகத்தை பெற்றனால ஒரு கூட்டங்கள் உங்களுக்கு ஒரு கூட்டங்களை பார்த்து நீங்கள் பயப்படுவீர்களானால் அந்த பயத்தை ஆண்டவர் இன்றைக்கு எடுக்கிறார். எல்லாரும் ஒப்பு கொடுப்போம். எல்லாரும் எழுந்திருந்து ஒப்பு கொடுப்போம். எழுந்திருந்து ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த பயத்திலிருந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் நிமித்தம் இருக்கிறதான இந்த பயத்திலிருந்து என்னை விடுதலையாக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. ஒரு அக்கினி அபிஷேகத்தை எனக்கு தந்து வழி நடத்துமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே.
காலா பாலா காலா பாலா காலா பாலா காலா பா. வல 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 வல.
சலம கலபால கலபா. வல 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 வல. எனக்கு பிரியமான என் பிள்ளைகளே, அலபால காலபா சுகலபால காலபா, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அலபால காலா. என்னை தேடி, என் சமூகத்தை தேடி, நாடி தேடி வந்த உனக்கு பிரதிபலனை தருவேன். காலா பாலா காலா பாலா காலாபா. உன் கண்ணீரெல்லாம் துருத்தியில் வைக்கப்பட்டிருக்கிறது. காலா பாலா காலா பாலா காலா. வெகு, வெகு சீக்கிரத்துல, வெகு சீக்கிரத்துல அறுவடையை காண்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.